வணக்கம். வெப்துனியா செய்திகள். இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பின்னர் பன்னீர்செல்வம் பேச மாட்டார், டிடிவி தினகரன் அதிரடி. கட்டமைப்பு விஷயத்தில் அதிமுகவை விட பாஜக காங்கிரஸ் குறைவுதான், ப.சிதம்பரம் கருத்து. தீபாவின் கணவர் பணத்துடன் ஓட்டமா? அணிமாறும் ஆதரவாளர்கள். காலியாகும் கூடாரம், தீபா பேரவையிலிருந்து முன்னாள் எம்.எல்.ஏ ஓட்டம். விரிவான செய்திகள். ஆர் கே நகர் தொகுதியில் அதிமுக சசிகலா அணியின் சார்பாக போட்டியிடும் டிடிவி தினகரன் தலைமையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் இடைத்தேர்தல் குறித்து ஆலோசனை நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் பிரச்சார பணிகளை ஒருங்கிணைக்க இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்களில் அமைச்சர்கள் S P Velumani, Sellur Raju, R P Udhayakumar மற்றும் ப. வளர்மதி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இரட்டை இலம் சின்னம் குறித்து பன்னீர்செல்வம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைதான் பேசுவார், அதன் பின்னர் பேச மாட்டார். மேலும் ஆர் கே நகர் தேர்தலில் போட்டியிடுவதில் எனக்கு எந்த சட்ட சிக்கலும் இல்லை என டிடிவி தினகரன் கூறியுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற ஐந்து மாநில தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதற்கு காரணம் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் கட்சியின் கட்டமைப்பு தான். இந்த கட்டமைப்பு காங்கிரசிடம் இல்லாததே தோல்விக்கு காரணம் என ப.சிதம்பரம் கூறியுள்ளார். மேலும் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியையும் தமிழகத்தின் ஆளும் கட்சியான அதிமுக ஆகியவற்றுடன் ஒப்பிடுகையில் பாஜக ஆர் எஸ் எஸ் கட்டமைப்பு சிறப்பானதாக இல்லை என தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற அமைப்பை உருவாக்கினார். இதில் நிர்வாகிகளை நியமிப்பதில் கணவர் மாதவனுக்கும் தீபாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்நிலையில் தீபாவின் பேரவைக்கு மாற்றாக தனிக்கட்சி தொடங்க உள்ளதாக அவரது கணவர் மாதவன் அறிவித்து அதிர்ச்சி அளித்தார். இருப்பினும் கட்சியும் பேரவையும் இணைந்து செயல்படும், தீபாவும் நானும் ஒரே வீட்டில் வசிப்போம் என்றார். ஆனால் தற்போது மாதவன் தீபாவிடம் சண்டை போட்டுவிட்டு பணப்பெட்டியுடன் வீட்டிலிருந்து ஓட்டம் பிடித்து விட்டதாக தகவல் பரவி வருகிறது. தீபாவின் பேரவையில் இப்படி பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருவதால் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வந்த பலரும் தற்போது ஓ பி எஸ் அணிக்கு சென்று விட்டனர் என தகவல்கள் வந்துள்ளது. தமிழக முன்னாள் முதல்வர் மறைவுக்கு பின் அவரது அண்ணன் மகள் தீபா அரசியலுக்கு வர வேண்டும் என்று முதலில் ஆதரவு கொடுத்தவர் முன்னாள் எம்.எல்.ஏ சவுந்தரராஜன். திருச்சியில் மாநில அளவிலான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய சவுந்தரராஜன், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வழியில் அவரது அண்ணன் மகள் தீபா அதிமுகவை வழி நடத்துவார் என்று எதிர்பார்த்துதான் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். ஆனால் பேரவை பொறுப்பாளர்களை நியமிப்பதிலேயே பல குழப்பத்தை ஏற்படுத்தினார். அது மட்டுமின்றி ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மம் குறித்து பேசுவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவரது மரணத்தில் சந்தேகம் இல்லை என கூறிவிட்டார். மேலும் தீபா நிலையாக எந்த முடிவையும் எடுக்காமல் மாற்றி மாற்றி பேசி வருகிறார். எனவே இந்த இயக்கத்தில் இருந்து வெளியேறுவதற்காக நிர்வாகிகளை சந்தித்து பேசவே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தேன் என கூறினார்.
இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண Tamil dot Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.